வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். அமெரிக்காவின் வரி விதிப்பால் ரப்பர் தொழிலாளர்கள் பாதிப்பு. தபால் மூல வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் நிறைவு வெளியான அறிவிப்பு. மோடிக்கு அனுர வழங்கிய இலங்கையின் அதி உயர் விருது. இந்தோனேசியாவில் மண் சரிவு 10 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிமுகப்படுத்தியுள்ள புதிய வரியின் காரணமாக பல்வேறு வர்த்தகத்தில் ஈடுபடும் தரப்பினரும் பாதிக்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் ரப்பர் தொழிலாளர்கள் பாரிய அளவு பாதிப்பை எதிர்நோக்கக்கூடும் என அந்த தொழில்துறையினர் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் சுமார் 1 லட்சத்துக்கும் அதிகமானோர் ரப்பரை அடிப்படையாக கொண்டு தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். அத்துடன் இலங்கையில் ஆடை தொழில்துறை கடுமையாக பாதிக்கப்படக்கூடும் என சுதந்திர வர்த்தக வலய பொது சேவையாளர்கள் சங்கத்தின் இணைச் செயலாளர் என்டன் மாகஸ் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் நடவடிக்கைகள் நிறைவடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை அரசாங்க அச்சக திணைக்களத்தின் பணிப்பாளர் பிரதீப் புஷ்பகுமார தெரிவித்துள்ளார். அத்துடன் இம்முறை தபால் மூல வாக்களிப்பிற்காக 7 லட்சம் தபால் வாக்குச்சீட்டுகள் அச்சிடப்படுகிறது. இந்த நிலையில் தபால் மூல வாக்குச்சீட்டுகளை எதிர்வரும் 7ஆம் தேதி விநியோகிக்க உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக தபால் மூல வாக்களிப்பு எதிர்வரும் 22, 23, 24ஆம் திகதிகளில் இடம்பெறவுள்ளது. குறித்த நாட்களில் வாக்களிக்க முடியாத வாக்காளர்கள் ஏப்ரல் 28, 29 ஆகிய தினங்களில் வாக்களிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு வருகை தந்துள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு மாநில தலைவர்கள் மற்றும் அரசு தலைவர்களுக்கான இலங்கையின் மிக உயர்ந்த விருதான இலங்கை மித்ர விபூஷண விருதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கி வைத்துள்ளார். இலங்கை மக்களுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அளித்துள்ள அசைக்க முடியாத ஆதரவை பாராட்டி இந்த விருது வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி செயலகத்தில் இன்று பல கூட்டு இந்திய இலங்கை திட்டங்களை தொடங்கியதை தொடர்ந்து இந்த விருது வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. அதன்போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் பல கூட்டு இந்திய இலங்கை திட்டங்களை மெய்நிகர் மூலம் தொடங்கி வைத்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தோனேசியாவின் ஜாவா தீவில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி 10 பேர் உயிரிழந்துள்ளனர். மலைப்பாதையில் பயணித்த பல மகிழுந்துகள் மீது மண்மேடு சரிந்து விழுந்ததில் இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உயிரிழந்தவர்களில் 3 குழந்தைகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மண் சரிவில் சிக்கியவர்களை மீட்கும் பணியை மீட்பு குழுக்கள் தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் மேலும் தெரிவித்துள்ளது.
இனி விளையாட்டு செய்திகள். இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் 17வது போட்டி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் ஆகிய அணிகள் மோதுகின்றன. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற டெல்லி கேபிட்டல்ஸ் அணி முதலில் துடுப்படுத்த ஆட தீர்மானித்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்த ஆடிய டெல்லி கேபிட்டல்ஸ் அணி 20 ஓவர்கள் நிறைவில் 6 விக்கெட்டுகளை இழந்து 183 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. துடுப்பாட்டத்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி சார்பில் KL ராகுல் 77 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இந்த நிலையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு 184 ஓட்டங்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.